வானம் பேசும் பேச்சு துளியாய் வெளியாகும், வானவில்லின் பேச்சு நிறமாய் வெளியாகும். உண்மை ஊமையானால் கண்ணீர்.
Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது புடலங்காய் வந்து ஹார்வெஸ்டிங் தாங்க பார்க்க போகிறோம். அப்பா வந்து எப்பயுமே காலையில் மார்க்கெட்டுக்கு வந்து புடலங்காய் பறிச்சுட்டு போயிடுவாங்க. எனக்கு லீவ் டேஸ் இருந்துச்சுன்னா நான் அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். அதாவது பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுனா நான் அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். இல்லைனா பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ண, டிஃபன் பேக் பண்ணேன்னு எனக்கு டைம் ஆகிடும். லீவ் டைமில் மட்டும் நான் காலையிலே கொல்லைக்கு போயிட்டு அப்பாவுக்கு கீரை கட்டி கொடுக்கறதாகட்டும், பிடுங்கிறதாகட்டும், இல்லை புடலங்காய் பறிக்கிறதாகட்டும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால தான் இன்றைக்கி மார்னிங்கே நான் கொல்லைக்கு கிளம்பி வந்துட்டேன். இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா என்றைக்கு எடுத்ததுன்னா குட் ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்தது இந்த வீடியோ. நீங்கள் என்ன lilyflower சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த ஊர் பார்த்திங்கன்னா நான் பிறந்து வளர்ந்த ஊர். அதனால எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஊர். என்னுடைய சந்தோஷங்கள் துக்கங்கள் எல்லாமே இந்த ஊர் பார்த்துருக்கு. எனக்கு ரொம்பவே ஒரு பிடிச்ச பிளேஸ்ன்னு சொல்லலாம். அதாவது நான் சின்ன வயசுலேருந்து தவழ்ந்து வாழ்ந்த ஊர். அதனால எனக்கு எப்பவுமே வந்து அது ஸ்பெஷல் பிளேஸ் தான். நம்ம எங்கே போனாலும், மேரேஜ் ஆகி வேறு வீட்டுக்கு போனாலும் எனக்கு அந்த இடம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். அதே மாதிரி நம்ம அப்பா அம்மா வீடு எவ்வளோ ஸ்பெஷலோ அதே மாதிரி தான் அந்த ஊரும். அவங்கவுங்க நேட்டிவ் அவ்வளோ ஸ்பெஷலுங்க. எனக்கு இந்த காய்கறி ஹார்வெஸ்டிங், இந்த மாதிரி விவசாய பயிர் பண்ணுறது, பியூர் நேச்சுரல் ஆர்கானிக் காய் எடுக்கிறதுலாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம எவ்வளோ காய்கள் எவ்வளோ கீரைகள் சமைக்கும்பொழுது நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து அடித்து அதை சாப்பிடும் பொழுது எத்தனை டைம் தெரியுமா நான் நிறைய ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணியிருப்பேன். அதில் இதை சேர்த்துருப்பாங்களோ, இதை அதை சேர்த்துருப்பாங்களோ, சாப்பிட்லாமோ வேணாமோன்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோ ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் அந்த ஃபுட்டை எடுத்துக்கிறதுல. அதனால எனக்கு ஒரு மைண்டில் வந்து ஒரு ஐடியா தோணுச்சு. நான் தான் அப்பாவை இந்த தோட்டப்பயிரெலாம் வைக்க சொல்லி ஃபஸ்ட்டு சொன்னேன். ஆக்சுவலாக நாங்கள் வீட்டுக்கு தான் வைக்க சொன்னோம். அப்பா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி தான் போட்டுட்ருப்பாங்க. இந்த புடலங்காவோடும் அப்பாவோடைய பிளான் தான். பட் எங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையான கொஞ்சம் கீரைகள், அதாவது பூச்சா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கீரைகளை நீங்கள் மருந்து அடிக்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பேன். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கீரைகளில் நிறைய பூச்சி இருக்கும். அதாவது நல்ல காய்கறிகளில் மட்டும்தாங்க பூச்சி அதிகமாக இருக்கும். அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறது மூலயமா பூச்சிகளை கொல்றாங்களோ இல்லையோ, மனிதர்களை கொன்னுடுறாங்க. இப்போ வந்து இப்போ முக்கியமாக நாட்டில் இந்த குழந்தையின்மை பிரச்சனைக்கு முக்கிய காரணமே பார்த்திங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்து. வெஜிடபிள் ஆகட்டும், கீரைகள் ஆகட்டும், எல்லாத்துலேயும் இந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிச்சிடுறாங்க. அதை தவிர்க்கணுங்கிறதுக்காகவே தான் நான் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை இந்த தோட்டத்திலே விளை வச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்களுடைய ஃபஸ்ட்டு பிளான். பட் அதுவே வந்து நமக்கு தேவையானது போக மிச்சத்தை மார்க்கெட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கள் காய்களில் நாங்கள் எந்த மருந்துமே அடிக்க மாட்டோங்க. ஃப்ரெஷ்ஷாக ஹார்வெஸ்டிங் பண்ணி எங்களுக்கு போக மிச்சத்தை எல்லாருக்கும் கொடுத்துடுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சரி காலையில் அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அப்பாவுக்கு கீரை பறித்து கொடுத்துட்டு வரக்குள்ளே வீட்டுக்கு புடலங்காய் எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு நான் புடலங்காய் பறிக்க தான் போனேன். பட் இன்னொரு விஷயம் என்னாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், புடலங்காய் பறிக்க போன இடத்துல அப்பா எனக்கு ஒரு 5 கிலோ பறித்து கொடுங்க, நான் மார்க்கெட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு ஒரு 5 கிலோ பறித்து கொடுத்துட்டு அப்படியே நமக்கு தேவையான காய்களும் நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறிச்சுட்டு இருந்தேன். ஆக்சுவலாக பறிக்கும் பொழுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு இடத்துலையும் ஒவ்வொரு காய்கள் இருக்குங்க. ஒரு ஒரு காய் முத்தி இருக்குது, ஒரு ஒரு காய் முத்தலை, அந்த மாதிரி நிறைய இருந்துச்சு. இப்போ இந்த புடலங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 மந்த் வரைக்கும் தான் இங்கே காய் காய்க்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்க்காது. நெக்ஸ்ட்டு என்ன போடலாம், இதே பந்தலில் ஏதாவது புடலங்காய் போடலாமா, இது வச்சு புடலங்காய் தான் போட்டிருக்கோமா, பீர்க்கங்காய் போடலாமா, சொரக்காய் போடலாமா, இல்லை திராட்சை போடலான்னு என்னுடைய ஐடியா. என்ன யாராவது விவசாயிகள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சஜெக்ஷன் கொடுத்தீங்கன்னா அது எங்கள் மண்ணுக்கு விளையுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போட ட்ரை பண்ணுறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி இந்த கொடி எடுத்த பிறகு என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஜெக்ஷன் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து திராட்சை போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். புடலங்காய் வந்து வெயிட் தாங்குமா என்ன தெரியல, தாங்கும் தான். சொரக்காய், நாட்டு சொரக்காய் போடணுன்னு எனக்கு ஒரு ஆசை. பட் நாட்டு சொரக்காய் வந்து ஒரு குண்டு சொரக்காய் இருக்கும் இல்லையா, அதுதான் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே யூஸ் ஆகும். அது இப்போல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ வந்து அந்த நாட்டு சொரக்காய் கிடைக்காம நீட்டாக ஒரு சுரக்காய் இருக்கும்ல, அந்த சுரக்காய் தான் இருக்குது. பார்ப்போம் எந்த விதை வந்து அவைலபிளாக இருக்கோ அதை போட்டு மருந்தடிக்காமல் எவ்வளோ தூரம் காய் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுவும் ஒரு பிளானில் தான் இருக்கேன். இது வந்து எண்டாகட்டும், அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு யாரெல்லாம் விவசாயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப மார்னிங்கே வந்து அந்த பேர்ட் சவுண்டு, அங்கே கிடைக்கக்கூடிய அந்த பூச்சிகள் வண்டுக்கள் சத்தம், பனித்துளிகள் அப்படியே அந்த இலை மேலே இருக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவ்வளோ ஒரு பெரிய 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 ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுத்துச்சு. யாருக்கெல்லாம் அப்படி மார்னிங் நேரத்தில் ஒரு பிளஸ்டாக பாசிட்டிவ் வைப் பியூர் ஆக்சிஜனோடு ஒரு காற்று வாங்கணுன்னா அதுக்கு நீங்கள் எங்கே போகணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தோட்டத்துக்கு தாங்க போகணும். அவ்வளோ அழகாக கிளியரான ஒரு காற்றுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு இருக்கும். காலை டைமில் தான் இப்படி இருக்கும் இல்லையா, அப்புறம் மதியெல்லாம் வெயில் செம்மையாக சூரிய பகவான் நமக்கு பொங்கல் வச்சிடுவார், அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு ஒரு காயாக பறிச்சிட்டு இருந்தேன். நான் பறித்ததே பிஞ்சு காயின்னு சொல்லிட்டாங்க அப்பா. அப்புறமா நான் வந்து பறிச்சுட்டு நல்லா பார்த்து பார்த்து தான் பறித்தேன். ஆனால் அது என்ன காய் அப்படின்றது தெரியவில்லை. உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லுங்கள். நான் வந்து தேடி தேடி ஒவ்வொரு இடத்துலையா ஒவ்வொரு ப்ளேஸாக போய் தேடி தேடி புடலங்காய் பறிச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இனிமேட்டு ஸ்கூல் லீவ் டைம் தானே, தினமும் கொல்லைக்கு போய் உங்களுக்காக வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன்.
ஃபிங்கர்ஸ் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்குள்ளே அவங்க வச்சுட்டாங்க போல், கையில் ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. அதே டைமில் அந்த ஃபிங்கரையும் வச்சுட்டாங்க. அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ எடுக்க சொல்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆகும். என்ன வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப எப்படி சொல்கிறதுனா பிகு பண்ணிப்பாங்க. அப்படி இப்படி எடுக்கணும், அப்படி எடுக்கணும் அப்படி சொன்னால் என்னால் முடியாது, நீனே வச்சுட்டு எடுத்துக்கோ அப்படின்னா, என்னால் முடிஞ்சால் ஏன் நான் அவங்கள எடுக்க சொல்ல போகிறேன்னு கூட எனக்கு ஒரு சில நேரம் மனசில் தோணும். ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பேர்கிட்ட நம்ம கெஞ்சி கேட்கும்பொழுது நமக்கே வந்து டென்ஷன் ஆகுதுங்க. இந்த வேலையை நம்ம செய்யாமே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். பாருங்களேன், திரும்ப வந்து ஃபிங்கர் அந்த இடத்துல வச்சுட்டாங்க. வீடியோ எடுக்கிறப்ப ஒரு பொறுப்பே கிடையாதுங்க. அப்புறம் வந்து இந்த பந்தல்லலாம் வந்து புடலங்காய் கொடி அழகாக படர்ந்துருந்தது. ஒவ்வொரு புடலங்காய் கொடிக்கும் செடிக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து கேப் விட்டு தான் இருக்கும்.
எனக்கு நாளைக்கு மேட்ச் தான்.
ஏன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொடி படர வந்து ரொம்ப இடம் வேணும். அந்த இடத்துலேருந்து கொடி படர்ந்து காய்கள் காய்க்கும் பொழுது அது அவ்வளோ கிளியராக அதுக்கு வெயிட் தாங்குற அளவுக்கு இருக்கணும். இந்த ஒயர் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு இடத்துலையா தேடி தேடி போய் நம்ம தேவையான புடலங்காயை வந்து பறிச்சாச்சு. நான் பறித்த புடலங்காய் ஒரு 15 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பா கிட்ட கொஞ்சம் கொடுத்து அனுப்பிட்டேன். மற்றபடி வந்து மார்க்கெட்டுக்கு கொஞ்சம் கொடுத்து அனுப்பிட்டு அப்புறம் திரும்ப வீட்டுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரணும். இவ பறிச்சிட்டு இருக்கிறது மார்க்கெட்டுக்கு தான். ஏன்னா மறுநாள் விட்டா முத்திடும். இப்போ நம்ம பறிச்சுட்டு போய் கொடுக்கணுன்னா அவங்க ஒரு 2 டேஸ் கழிச்சு தான் சேல் பண்ணுவாங்க. உடனே சேல் ஆகாது இல்லையா அவங்களுக்கு. மழை டைமில் தாங்க என்ன காய்கள் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பில்லு தாங்க அதிகமாக இருக்குது. இந்த பில்லுக்கு நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை போட்டால் நம்ம பில்லு வந்து செடி இருக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கும், மற்ற இடத்துல பில்லு இருக்காது. நம்ம வந்து களை வெட்ட தேவையில்ல, ஏதோ சொல்லுவாங்களே அது பேர் என்ன, களை எடுக்க தேவையில்லையா ஏதோ சொல்லுவாங்க. பில்லு அதிகமாக வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா காய் அதிகமாக வைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆள் கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது. இதுக்கு அடிக்கடி இது இந்த புடலை பந்தல் போடுறதுக்கே வந்து மேக்ஸிமம் ஒரு 7000 வந்து செலவாச்சு. இந்த புடலை பந்தல் போட்டு காய் காய்ச்சி எடுத்துகிட்டு போய் நம்ம மார்க்கெட்டில் கொடுத்தா கிலோ 10 ரூபா அவ்வளோக்கு தான் வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு உங்கள் ஊர்லலாம் புடலங்காய் எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர்லலாம் புடலங்காய் பார்த்திங்கன்னா கிலோ 10 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிறாங்க. எங்ககிட்ட எடுத்துக்கிறாங்க. பட் அவங்க எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது.
ஆனால் அது வீடியோவே இல்லை, ஏமாந்து.
இப்போ அழகாக வந்து புடலங்காய் வந்து காய் காய்ச்சி நிறையா வந்து முத்தி இருக்குது. அதை மட்டும் பறிச்சுட்டு முத்தாததை நம்ம விட்டு போயிடலாம். ஏன்னா டே பை டே பறிக்கணும் இல்லையா? எங்கெங்கே இருக்குன்னு போய் தேடி தேடி நான் பறிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா தெரியாது இல்லையா? அந்த சைடு இருக்கிறதுல வேற கதம்பம் இருக்குன்னு அப்பா சொல்லிட்டு போனாங்க. பார்த்து பறிமா, அந்தாண்ட சைடு என்ன இருக்குன்னு கதம்பமா ஏதோ ஒன்று சொன்னாங்க. கதண்டு கதண்டு சாரி கதண்டை இருக்குது, அது கடிச்சதுன்னா உன்னால் தாங்க முடியாது, அதனால் பார்த்து பறிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மோட்ருக்கு அந்தாண்ட சைடு தான் இருக்குது. நம்ம மோட்டருக்கு இந்தாண்ட சைடுலேருந்தே நம்ம பறிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ஞாபகமே இல்லை. அது கிட்ட போய் தான் ஞாபகம் வந்தது. அப்புறம் ஞாபகம் வந்து குடுகுடுன்னு ஓடியாந்துட்டேன். ஏன்னா திருப்பி எங்கேயாவது கதண்டு வந்து கடிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி விவசாயம் பிடிக்கும், விவசாயம் பண்ணுறவங்கள பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வருது வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம்.
Those
And still bye from Prathipa. Thanks to all. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தா தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, வீடியோஸில் லைவும் போட்டுட்ருக்கோம் சேனலில். அதனால் ஃப்ரீயாக இருக்க டைமில் யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைவில் வராமல் இருந்தீங்கன்னா லைவில் வாங்க. லைவில் வந்தீங்கன்னா உங்களுடைய கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எப்போ லைவில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டைம் உங்களுக்கு எப்போயாவது நீங்கள் சேனலை செக் பண்ணிங்கன்னா ரெட் கலரில் ரவுண்ட் மாதிரி காட்டும். அதை வச்சே நீங்கள் நான் சேனலில் லைவில் இருக்கேன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் உள்ளே வரலாம். கண்டிப்பாக உள்ளே வந்து உங்களுக்கு விவசாயம் பற்றின கமெண்ட், அதாவது விவசாயம் பற்றின ஏதாவது தெரியணுன்னா என்கிட்ட கேட்கலாம். நான் வந்து அப்பா கிட்ட மற்றவங்க கிட்டலாம் கேட்டு சொல்லுவேன். நீங்கள் இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் காய் பறிச்சுட்டேன். பேலன்ஸ் காய் வந்து முன்னாடி எடுத்துகிட்டு போகிறதுக்காக சாக்கு போய் எடுத்துகிட்டு வரணும். இது வந்து வீட்டுக்கு தேவையான காய்கள் மட்டும் எடுத்துட்டேன். பக்கத்தில் பக்கத்தில் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நான் தண்ணி குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன். காலையிலே வந்து அவ்வளோ வெயிலுங்க. எவ்வளோ வெயில் அடிக்க முடியுமோ அவ்வளோ வெயில் அடிக்குது. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
Unfestival.